Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. இப்போ நம்ம பார்க்க போகிற பார்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி ஜென்ரல். இந்த ஒரு பகுதியிலிருந்து மட்டும் உங்களுக்கு 5 கேள்விகள் ஒவ்வொரு TNPSC question பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மரபு தொடரின் பொருள், இது கூடவே வந்து மரபு பிழைகள்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த 3 டாப்பிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மரபு பிழைகள் மட்டும் நம்ம தனியாக டீச் பண்ணுவோம். ஸோ இப்போ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான டாபிக். ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோவில் இந்த ரெண்டு டாப்பிக்குமே நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மரபு பிழைகள், மரபு தொடர்கள், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள், இது எல்லாத்துலேயும் கலந்து ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் 5 கொஸ்டின் கட்டாயமாக உங்களுக்கு கேட்டுருவாங்க. ஓகேங்களா? இதோட கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இந்த மாதிரி ஹெட்டிங் கொடுத்து தாமரை இலை நீர் போல அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு 4 ஆப்ஷன் இருக்கும். ஏமாற்றம், பற்றுதல் இன்றி, ஏற்றம், இரக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதோட பொருள் என்ன? ஒரு சில கொஷினுக்கு நம்ம பார்க்கும்போது ஆன்சர் வந்து தெரிஞ்சிடும். ஒரு சில கொஷினை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் என்ன அப்படிங்கிறது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா 4 ஆப்ஷனுமே இது ஆன்சராக இருக்குமா இல்லை இது ஆன்சராக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த மாதிரியான கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஏன்னா இதில் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த தொடர்கள் ப்ளஸ் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் 5 வருஷத்துக்கு கொஷின் பேப்பரில் என்னெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக அதிகமாக கேட்டாங்களோ ஸோ அதோட அந்த தொடர்கள் வந்து கொடுத்துருக்கோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம நிறையா மரபு தொடர்கள் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அதனால் எந்த ஒரு கொஷினும் உங்களுக்கு மிஸ் ஆகவே ஆகாது. ஒரு கொஷின் பேப்பரில் வரக்கூடிய எல்லா கொஷினும் உங்களால், அதாவது இந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய எல்லா கொஷினும் உங்களால் ஆன்சர் கட்டாயமாக பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாமரை இலை நீர் போல் அப்படின்னா தாமரை இலையில நம்ம தண்ணி எடுத்து ஊற்றினோம்னா அது ஒட்டாது, உருண்டை உருண்டையாக அங்கங்கே ஓடிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? பற்றுதல் இன்றி. ஓகேங்களா? பற்றுதல் இன்றி தான் அதுக்கான ஆன்சர். இப்போ இதுக்கான கொஷின் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம காட்டியிருக்கோம். இன்னொரு மாடல்லையும் கொஷின் வந்து கேட்பாங்க, மரபு தொடரின் பொருளை கண்டறிக. ஓகேங்களா? நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னோம் ரெண்டு டாபிக் வந்து ஒரே ரிலேட்டடாக இருக்கிறதுனால ஸோ அதை அப்படியே கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு. இந்த கொஷினோட ஹெட்டிங் இப்படி தான் இருக்கும், மரபு தொடரின் பொருளை கண்டறிக, கொடி கட்டி பறத்தல். ஓகேங்களா? ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்கிறாங்க. கொடியை கட்டுதல், இது வந்து டைரக்ட் மீனிங், இது வந்து ஆன்சர் வந்து கிடையாது. புகழ் பெற்று விளங்குதல், பறக்க நினைத்தல், ஆசைப்படுதல். இந்த இடத்துல கொடி கட்டி பறத்தல் அப்படிங்கிறது மரபு தொடராக நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறதுக்கான உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல புகழ் பெற்று விளங்குது அப்படிங்கிறது அர்த்தமாகும். அப்போ அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரெண்டு விதமான கொஷின்ஸ் வந்து வருது. ஒன்று, உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. இன்னொன்று, மரபு தொடரின் பொருளை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு மரபு தொடர் கொடுத்து அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டாக என்ன சூஸ் பண்ணுற முடியுமோ அதை நம்ம சூஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், தவறான உவமை இணையை தேர்ந்தெடுக்க. இந்த மாடல்லையும் கொஸ்டின் வரும். அப்போ இந்த பார்ட்லேருந்து எந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுத்தாச்சு. இதை தாண்டி வந்து உங்களுக்கு மாடல்ஸே கிடையாது. இந்த 3 மாடலில் தான் கொஸ்டின்ஸே வந்து கேட்பாங்க. திரும்ப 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 வெவ்வேறு கொஸ்டினாக இருந்தாலும் இந்த மாடலில் தான் வரும். ஓகேங்களா? பசுமரத்தாணி போல, அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எளிதில் மனதில் பதித்தல். ஓகேங்களா? அடுத்தது மடை திறந்த வெள்ளம் போல தடையின்று, கீரியும் பாம்பும் போல இங்கே ஒற்றுமை. அடுத்தது விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். அப்போ இங்கே ஓமை கொடுத்துட்டு அதுக்கு இணை வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தவறான ஓமை என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த இணை என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், பசுமரத்தாணி போல அப்படின்னா என்ன? எளிதில் மனதில் பதித்தல். பசு மரத்தில், அதாவது பச்சையான மரத்தில் ஆணி வச்சு அடிக்கும் போது டக்குன்னு உள்ளே இறங்கிரும். ஓகேங்களா? காஞ்சி போன மரம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்ம ஆணி அடித்து இறக்க முடியாது. ஸோ அப்போ அதுக்கு இதுக்கும் இதை தான் நம்ம இணையாக எடுத்துக்கணும். இது வந்து கரெக்டு. மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா தடையின்றி. ஒரு மடையை வந்து அடைச்சி வச்சுருந்து திறந்து விடுறாங்க அப்படின்னா வேகமாக வந்து என்ன ஆகும்னா எந்த ஒரு தடையும் இல்லாமல் தண்ணி வந்து பாயும். இப்போ இதுவும் வந்து கரெக்டு. ஓகேங்களா? அதாவது இந்த ஆப்ஷனோட இணை வந்து சரி. ஓகேங்களா? அடுத்தது கீரியும் பாம்பும் போல. கீரியும் பாம்புனா என்ன? எப்பவுமே சண்டை போட்டுக்கும். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஒற்றுமைன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது வந்து தவறு. ஓகேங்களா? இப்போ கொஸ்டின் என்ன? தவறான ஓமை இணையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் எது தவறான ஓமைனா ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஓமை. இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் சி தான் வந்து உங்களுக்கு ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம யோசித்து ஆன்சர் பண்ணணும். இதெல்லாம் நம்ம இந்த வீடியோலேயே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? பசுமரத்தாணி போல் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 50-60 பொருள் வந்து எடுத்து கொடுத்துருக்குறோம். எனக்கு குழப்பமாக இருக்கும், இதெல்லாம் மனசில் வச்சுக்க முடியாது அப்படிங்கிறவங்க அதை மட்டுமே பார்த்தா போதும். அதுலேருந்து கொஷின் கேட்டால் கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? மரபு தொடர்கள். ஓகேங்களா? முதல்ல மரபு தொடர் அப்படின்னா என்ன? நம்மளோட பேச்சுலேயும் சரி எழுத்துலேயும் சரி அது பார்க்குறதுக்கு அழகாக கேட்குறதுக்கு வந்து இனிமையாக வந்து இருக்கும். அந்த சொற்கள் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு வலு சேர்க்கறது மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மரபு தொடர்கள். அது வந்து நேரடி பொருளில் வந்து வராது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசரம் அவனுக்கு, இல்லை ரொம்ப வந்து அடம் பிடிக்கிறான் ஒருத்தவன் அப்படின்னா அவன் ஒத்த காலில் நின்று வாங்கிட்டு போனான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வழக்கில் சொல்லுவோம். நிஜமாவே வந்து ஒத்த காலில் நின்றுப்பானா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒத்த காலில் நின்னா அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா அவன் அடமாக அதை வேணும்னு சொல்லி கேட்டான் ஒரு பொருளை அப்படின்னு சொல்லி நம்ம பேச்சு வழக்கில் நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா? அதுதாங்க மரபு தொடர். ஓகேங்களா? அதை நம்ம இங்கே பாடத்தில் படிக்கிறோம். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக எடுத்துக்க வேண்டாம். நம்ம அன்றாடம் பேசுகிறது கேட்குற விஷயந்தான். அதை வந்து கொஷினில் வரப்போது நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிட போகிறோம். இதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடிகட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. கொடிகட்டி பறக்கும் அப்படின்னா அந்த இடத்துல யாரும் கொடியை ஏற்ற போகிறதில்ல. ஓகேங்களா? கொடிகட்டி பறக்கும் நகரம்னா என்ன? நமக்கு கேட்கும் போதே இப்படி இனிமையாக இருக்குது. அது டாப் லெவல்ஸ், அதாவது மலர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் அது சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு பொருளாக புரியுது. ஸோ அதுதான் வந்து இந்த கொடிகட்டி பறக்கும் அப்படிங்கிற இதை குறிக்கும். ஓகேங்களா? புகழ் பெற்று விளங்குதல். ஓகேங்களா? இதெல்லாம் டைரக்ட் கொஷின்ஸாக வந்து இதே கொடிகட்டி பறத்தல், புகழ் பெற்று விளங்குதல் அப்படிங்கிறது TNPSC கொஷின்ஸில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் காட்டின கொஷின் கூட இது வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அவர் ஒரு அவசர கொடுக்கை. அவசர கொடுக்கை அப்படின்னா, அவசர கொடுக்கைன்னா என்ன? அதை என்ன அப்படிங்கிறது பொறுமையாக நிதானமாக எதுவும் செயல்பட மாட்டார், அவசர அவசரமாக செய்வார், எண்ணி செயல்படாமை. இப்போ அவசர கொடுக்கை அப்படிங்கிறது கொஷினை கேட்டாங்கன்னா அதுக்கான பொருள் என்ன? எண்ணி செயல்படாமை. இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பொருள். இதையே வந்து பார்த்தீங்கன்னா கொஷினில் கேட்பாங்க, இது வந்து ஆப்ஷனில் வரும். ஓகேங்களா? இப்போ மரபு தொடர்கள் அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெளிவாக இப்போ புரிஞ்சிருக்கும். நம்ம பேசுகிறதுக்கும் கேட்குறதுக்கும் வேறு ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து சொல்கிறதுனால அது கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்தது வந்து ஏதாவது ஒருத்தவங்க முந்தி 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 செஞ்சாங்கன்னா ஸ்கூல் லெவல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க ஒரு முந்திரி கொட்டை அப்படிம்பாங்க. முந்திரி கொட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் வந்து அவசரமாக வந்து முன்னாடி முன்னாடி வந்து செய்வாங்க. அவங்க ஒரு முந்திரி கொட்டைங்கிறது வந்து அது ஒரு மரபு தொடர். இந்த மாதிரி தான் நம்ம நிறைய விஷயம் பார்த்துருப்போம், நம்ம கேட்டிருப்போம். ஆனால் படிப்பு சப்ஜெக்ட்னு வரும்போது அதை வந்து என்னென்னா அதை படிக்கணும் அப்படிங்கிறது அந்த தாட்டில் வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டது கூட மறந்து போகும். அப்போ என்னெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம், என்னெல்லாம் நம்ம பேசுகிறோம், நம்ம பழக்கத்தில் இருக்கிறத தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. மரபு தொடர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக். ஆனால் இதோட மார்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ்னால் 5 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அதனால் கவனமாக வந்து பாருங்கள். இது வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிற ஒரு மேட்ச் மாதிரி. ஓகேங்களா? பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்கல்ல, இது பாருங்கள், ஆயிரங்காலத்து பயிர். இதுக்கான ஆப்ஷன் பாருங்கள், எது இதில் பொருந்தும் அப்படின்னா ஆயிரங்காலத்து பயிர்னா ஆயிரம் காலம், ஆயிரம் காலம்னா 1000 வருஷம் அப்படின்னு எப்படின்னாலும் எடுத்துக்கலாம். 1000 வருஷத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலமாக இருப்பது. அப்போ இதோட பொருத்தம்னா டியோட பொருந்தும். அடுத்தது கல்லில் நார் உரித்தல். கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா என்ன? கல்லில் நார் இருக்குமா? தேங்காய்லாம் நார் இருக்கும், சரி நம்ம உரிக்கிறோம், மட்டை இருக்கும். கல்லில் நார் இருக்குமா? அப்படின்னா இல்லாத ஒன்று, ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு இல்லாத ஒன்று. அப்போ கல்லில் நார் உரிக்கிறது அப்படிங்கிறது என்னென்னா இயலாத செயல், முடியாத ஒன்று, முடியாது. கல்லில் நார் உரிக்க முடியுமா? முடியாது, இயலாத செயல். அதுக்கு அடுத்தது கம்பி நீட்டுதல். கம்பி நீட்டுதல் அப்படிங்கிறது என்னென்னா இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இ, விரைந்து வெளியேறுதல். ஒருத்தவங்க ஏமாற்றிட்டாங்க, கம்பி நீட்டிட்டான் அப்படின்னா, ஏமாற்றிட்டான், ஏமாற்றிட்டு போகிறான் அப்படின்னா அங்கேயே நிற்பான், ஏன்னா நம்ம பிடிச்சிருவோம். அப்போ ஏமாற்றிட்டு எஸ்கேப் ஆகிட்டான். ஓகேங்களா? எஸ்கேப் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் இங்கே விரைந்து வெளியேறுதல், கம்பி நீட்டுதலுக்கான அர்த்தம். காணல் நீர்னா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. அப்போ இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. அதுக்கு அடுத்தது கண்ணை மூடிக்கொண்டு, கண்ணை மூடிட்டு ஓட்டுறான் என் வண்டி ரோட்டில். நம்ம இப்போ கூட கேட்குற கேள்வி வந்து என்னென்னா, பெரியவங்க யாராவது போயிட்டு இருந்தாங்கன்னா நம்ம கூட போயிருக்கும்போது கண்ணை மூடிட்டு போகிறான்டா வண்டியில். ஒரு டீனேஜ் பசங்களாக இருப்பாங்க, வண்டி எடுத்தால் வேகமாக போவாங்க. வேகமாக போகிறான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ரோட்டில் கண்ணை மூடிட்டு ஓட்டுறான் வண்டியை அப்படின்னா கண்ணை மூடிட்டு வண்டி ஓட்ட முடியுமா? முடியாது. இப்போ வேகமாக அந்த இடத்துல போகிறான் அப்படின்னு அர்த்தது. இந்த இடத்துல என்னென்னா ஆராய்ந்து பாராமல், எதையுமே ஆராய்ச்சி பண்ணி பார்க்காம அது சரியா தவறா அப்படின்னு ஆராய்ந்து பார்க்காம கண்ணை மூடிட்டு செயல்படுறது, செய்கிறது அப்படிங்கிறது அர்த்தமாகும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். இதே வந்து நிறையா கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்கிறாங்க, தனியாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே அர்த்தம் அப்படிங்கிறது கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு ரிலேட்டடாகவும் சில விஷயம் வந்து கொடுப்பாங்க. என்னென்னா நம்ம கண்ணை மூடிக்கொண்டு அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுத்தது ஆராய்ந்து பாராமல். இதுவே ஒரு வண்டி ஓட்டுறான் அப்படின்னா கவனம் இல்லாமல் அவன் ஓட்டுறான், வேகமாக போகிறான் அப்படிங்கிற மாதிரி பொருள் போடும். ஓகேங்களா? அந்த தொடரை பொறுத்து அந்த பொருளை 4 ஆப்ஷனில் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்கள், மரபு தொடர். ஓகேங்களா? மரபு தொடர். இதில் குட்டி சுவர், அது ஒரு குட்டிச்சோறு அப்படின்னா என்ன? ஓகேங்களா? பயனின்றி இருத்தல். ஓகேங்களா? அடுத்தது ஆகாய தாமரை. ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கொஷினில் கேட்டது. மரபு தொடர் கொடுத்து அதோட பொருள் என்னன்னு கேட்பாங்கல்ல, அந்த பார்ட். அடுத்தது முதலை கண்ணீர், பொய்யான அழுக. முதலை கண்ணீர் அப்படிங்கிறது பொய்யான அழுக. அடுத்தது ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்துக்குரியது, இப்போ நம்ம பார்த்தது. ஓகேங்களா? இது வந்து நிறையா ரிப்பீட்டடாக கேட்டது. அது கம்பி நீட்டல், சொல்லிக்கொள்ளாமல் செல்வது. ஓகேங்களா? அங்கே உடனே செல்வது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்வது அப்படின்னு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து மீனிங் வந்து ஒரே மாதிரி தான் வரும். அதுக்கு அடுத்தது காணல் நீர், இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது, இருக்காது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இருந்தாலும் வந்து நம்ம ரிப்பீட்டடாக கேட்டதுனால ஸ்கூல் புக்லையும் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தனியாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, பட்டறிவில்லாத படிப்பு, படிப்பறிவு. அடுத்தது தாளம் போடுதல், எதை சொன்னாலும் தலையாட்டுறது. ஓகேங்களா? தாளம் போடுதல்னா என்ன? எதை சொன்னாலும் வந்து தலையாட்டிட்டு போகிறது. அதுக்கு அடுத்தது அவளை நினைத்து உரலை இடித்தல், எண்ணலும் செயலும் ஒத்து வராமை. ஓகேங்களா? ஒன்றை நினச்சிட்டு ஒன்று செய்கிறது, எண்ணமும் சொல்லும் வந்து செயலும் ஒத்து வராமை. அதுக்கு அடுத்தது எடுப்பார் கைப்பிள்ளை, தான் சிந்தனையில் எதுவும் செய்கிறது கிடையாது. ஓகேங்களா? யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு செய்கிறது, அதுதான் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை. அதுக்கு அடுத்தது பாருங்க, பஞ்சாய் பறத்தல் அப்படின்னா அலைந்து திரிதல். அடுத்தது கொட்டி அளத்தல், மிகுதியாக பேசுதல். அதுக்கு அடுத்தது அவசர கொடுக்கை, எண்ணி துணியாதவர், எண்ணி துணியாதவர். இதுக்கு அடுத்தது பாருங்க, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இந்த டாப்பிக்கில் தான் இந்த ஹெட்டிங் வந்து கொடுத்துருவாங்க கொஸ்டினில், அதோட பொருள் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஒற்றுமை, பயன் இல்லை, இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம சூஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும் எக்ஸாமில். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறதெல்லாம் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறதெல்லாம் நகமும் சதையும் போல ஒற்றுமை, நிலவும் வானும் போல, அடுத்தது புளியம்பழமும் தோடும் போல, தமிழும் சுவையும் போல, மலரும் மனமும் போல, அச்சில் வார்த்தார் போல. ஓகேங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒற்றுமை தான் வந்து ஆன்சர். அந்த ப்ளூ கலரில் இருக்கிறதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நகமும் சதையும் போல அப்படின்னா நட்புக்கு சொல்லலாம். ஓகேங்களா? அவங்க நகையும் சதையும் போல உள்ள நட்பு. ஓகேங்களா? நகமும் சதையும் போலனா இங்கே வந்து என்னென்னா அதுக்கான பொருள் என்னென்னா ஒற்றுமை, பகை, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க 4 ஆப்ஷன். அதில் நம்ம ஒற்றுமையை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒற்றுமை தான். இதுக்கு அடுத்தது நாய் பெற்ற தெங்கம்பழம் போல, இது வந்து பயனின்மை. அடுத்தது காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல பயனின்மை. அடுத்தது கடலில் கரைத்த பெருங்காயம் போல, இது வந்து நிறையா பார்த்துருந்தேன் கொஸ்டினில். ஓகேங்களா? இது வந்து பயனில்லை. அதுக்கு அடுத்தது கொல்லன் தெருவில் ஊசி விட்டுறது போல, அது பயனின்மை. இதெல்லாம் பாருங்களேன், கடலில் கரைத்த பெருங்காயம் போலனா பெருங்காயம் கொஞ்சோண்டு எடுத்து கடலில் கரைச்சிட்டோம்னா அவ்வளோ பெரிய தண்ணி இருக்குது, ஏதாவது யூஸ் இருக்கா? யூஸே கிடையாது. அதே மாதிரி கொல்லன் தெருவில் ஊசி விட்டுறது போல அப்படின்னா தெரு ஃபுல்லாக கொல்லம்பற்ற இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் ஊசி விற்கிறது மாதிரி யார் வாங்குவா? யாரும் வாங்க மாட்டாங்க. அது வந்து பயனின்மை தான். இலவு காத்த கிளி போல, இந்த இடத்துல ஏமாற்றம். ஓகேங்களா? இலவும் பஞ்சு மரத்தில் அந்த பழம் பழுக்கும், இது வந்து ஒரு வடிவேல் காமெடியாக வரும். ஓகேங்களா? பழம் பழுக்கும் பழுக்கும்னு சொல்லிட்டு கொத்தி திங்கலான்னு கிளி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது, அது வெடித்து பஞ்சு தான் வரும், பழுக்காது அந்த பழம். ஓகேங்களா? இலவு காத்த கிளி போலனா அந்த இடத்துல ஏமாந்த போதில் கிளி, இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பசுந்தோல் போர்த்தியா புலி போல ஏமாற்றுதல். அடுத்தது பழம் நழுவி பாலில் விழுந்தது போல எதிர்பாரா பயன், அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது வெந்த புண்ணில் வேல் சொருகியது போலனா ரொம்ப துயரம், ஏற்கனவே மனசு உடஞ்சி துயரத்தில் இருப்போம். அப்போ இந்த இது வந்து நம்ம நிறையா சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். வெந்த புண்ணில் ஏன் வேலை பாய்ச்சுற அப்படின்னா ஏற்கனவே புண்ணு வெந்திருக்கு அப்படின்னா அதில் ஏதாவது ஊச்சி குத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கடும் துயரத்தில் இருக்கிறத குறிக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல வருத்தம், ஒரு நாள் கூத்துக்கு மீசை எடுத்தல் வீண் செயல், சூரியனை கண்ட பனி போல விலகுதல். உங்களுக்கு இது பார்க்கும் போதே அதுக்கான பொருளும் என்னன்னு புரியும். ஸோ இருந்தாலும் இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக வந்து TNPSC கொஷினில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது ஒன் டைம் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டாலே போதும். இது எப்படி கொஷின் கேட்பாங்க, எந்த மாதிரி வந்து கொஷின்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாலே டேரெக்டாக போய் எக்ஸாமில் எழுதிடலாம். அடுத்தது நீரும் நெருப்பும் போல விலகுதல், இஞ்சி தின்ற குரங்கை போல முழிக்கிறது விழித்தல், அடியற்ற மரம் போல வீழ்தல். கீழே அடியற்ற மரம்னா என்ன, கீழே விழுந்துரும். மடை திறந்த வெள்ளம் போல நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இந்த இடத்துல விரைவு வேகம்னு இருக்கு. இந்த இதே ஆப்ஷன் தான் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஜஸ்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் இதுக்கு ரிலேட்டடான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸை பார்க்கும்போதே புரியும். அதுக்கும் எக்ஸாம்பிள் வந்து இந்த வீடியோக்கு என் பார்ட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? காட்டு தீ போல, காட்டு தீங்கிறது வேகமாக எரியும், வேகமாக பரவி வரும், விரைவு. தாய்ப்பால் இல்லாத குழந்தை போல வாட்டம் தவிப்பு. அப்புறம் மழைகானா பயிர், மழையே இல்லாத பயிர்னா வாடி எப்படி தொங்கும் பார்த்தீங்களா, வாட்டம். இது வந்து ரிப்பீட்டடாக அதிகமான கொஷின் பேப்பரில் பார்த்தது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக முன்னாடியே கையில் இருக்கிறத வச்சுக்கிட்டு பார்க்காம அலையிறது. ஓகேங்களா? இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டது. புற்றீசல் போல பெருகுதல், ஊசியும் நூலும் போல நெருக்கம். அடுத்தது கிணற்று தவளை போல அறியாமை, சித்திர பதுமை போல அழகு. அடுத்தது பெட்டி பாம்பு அடக்கம், அத்தி பூத்தார் போல அரிய செயல். இது வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். பாம்பின் வாய் தேரை போல மீளாமை. பாம்பு வந்து தேரையை கவ்வி பிடிச்சிருச்சுன்னா அதால் மீண்டு வர முடியுமா? முடியாது. ஸோ அதுதான் வந்து மீளாமை, அங்கேருந்து வெளியில் வர முடியாது. அடுத்தது சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். எள்ளில் எண்ணெய் போல மறைவு. எள்ளுக்குள்ளே என்னன்னா எண்ணெய் மறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதை ஆட்டி பிழிஞ்சு எடுத்தால் தானே என்ன வரும். இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க, மறைவு. அடுத்தது குடத்தில் இட்ட விளக்கு போல மறைத்திருத்தல். அடுத்தது சூரியனை கண்ட தாமரை போல மகிழ்ச்சி, மது உண்ட குரங்கு போல மயக்கம். அடுத்தது இருதலை கொல்லியுள் எறும்பு போல தவிப்பு. அதுக்கடுத்தது குட்டி போட்ட பூனை போல தவிப்பு, திருடையின் தேள் கொட்டியது போல தவிப்பு. அதுக்கடுத்தது ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல திட்டமிடாமை. ஓகேங்களா? அடுத்தது வேலியே பயிரை மேய்ந்தது போல துரோகம், அனலிலிடப்பட்ட புழுவை போல துன்பம், அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்வு, கீரியும் பாம்பும் போல ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் பகை, இடியோசை கேட்ட நாகம் போல பயம் நடுங்குதல். இந்த கீரியும் பாம்பும் போல ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், எக்ஸாம்பிள் கொஸ்டின் ஒன்று பார்த்தோமா, அங்கே ஒற்றுமைன்னு கொடுத்துருந்தாங்களா, ஆனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பகை. ஸோ இந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த மேட்ச்சில் வந்து கொடுத்தாங்க, அந்த அதை பொறுத்து கரெக்டாக பொருந்தி இருக்கா, அந்த பிழையான இணை வந்து என்ன, பொருத்தமான இணை என்ன அப்படிங்கிறது மாதிரி கேட்பாங்க. அதுக்கு இந்த கொஷின்ஸ்லாம் வரும். நம்ம ஏற்கனவே பார்த்தது இங்கே வந்துருச்சு பாருங்க. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று கடுஞ்சொல் பேசுதல், சேற்றில் தோன்றிய செந்தாமரை குடிபிறப்பின் மேன்மை, பூவுடன் கூடிய நாறு மணப்பது போல நல்லதை அடைதல், நீர்மேல் எழுந்தது போல நிலையற்ற தன்மை. உடலும் உயிரும் போல நட்பு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல வீண் செயல். பசுமரத்தாணி போல ஆழமாக பதித்தல். இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டது தான். ஓகேங்களா? அடுத்தது உடும்பு பிடி போல உறுதி. கல்மேல் எழுத்து போல இது வந்து உறுதி. அதுக்கு அடுத்தது ஊமை கண்ட கனவு போல இயலாமை. இடி விழுந்த மரம் போல ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் துன்பம். குன்றேறிய யானை போர் கண்டாற்றல், குன்றேறி யானை போர் கண்டாற்றல் பாதுகாப்பு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். இது ஏன் நம்ம எல்லோ கலரில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 கொஸ்டின் பேப்பரில் இந்த கொஸ்டின் வந்திருக்கு. 5 இது வரைக்கும் வந்து நம்ம ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்தோம். அதிகமாக ரிப்பீட்டட் கொஸ்டின்லேயே அதிகமாக வந்த கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், விழலுக்கு இறைத்த நீர் போல, இது பயனற்ற செயல். அடுத்தது பாருங்க, நம்ம ஏற்கனவே வந்து இதுக்கான ஆன்சர்லாம் பார்த்தோம். ஒற்றுமை பகை அந்த மாதிரிலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும். அது என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்த கொஸ்டின். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின்னு இருக்கு. மடை திறந்த வெள்ளையும் போல அப்படிங்கிறது கொஸ்டினாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே உவமையால் விளக்கப்பெறும் பொருள் என்ன அப்படின்னா வெளிப்படத்தன்மை, தடையின்றி மிகுதியாய், சாரி இது வந்து இங்கே வந்திருக்கணும், விடை தெரியவில்லை, தெல்ல தெளிவாக எளிதில் மனதில் பதித்தல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்த்த வீடியோவில் மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி அப்படின்னா விரைவு தடையின்றி அப்படின்னு வரும். ஆனால் இங்கே ஆப்ஷனை கவனிச்சு பாருங்க, விரைவு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? வெளிப்படைத்தன்மை தடையின்றி மிகுதியாய் அப்படின்னா தடையின்றின்னு வந்திருக்கு, மிகுதியாய். அப்போ இதுதான் வந்து ஆன்சர் இதுக்கு. ஓகேங்களா? இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் நம்ம பார்த்தது மாடிஃபை ஆகியும் வரலாம். அப்போ அந்த 4 ஆப்ஷனையும் பொறுத்து நம்ம வந்து கவனமாக அதுக்கு ஆன்சர் பண்ணணும். நம்ம இதில் என்ன பார்த்துருந்தோம் இது வரைக்கும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கொஷின்ஸ் மேக்ஸிமம் பார்த்தாச்சு, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கொஷினும் பார்த்துருக்கோம், ப்ளஸ் நியூ புக்கில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டு நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. இதை தாண்டி கொஷின் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் நீங்கள் பார்க்கும்போது அந்த கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸை பொறுத்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்திருக்கிறோம். ஓகேங்களா? தடையின்றி மிகுதியாக, இது பாருங்க, மடை திறந்த வெள்ளம் போலனா வெளிப்படைத்தன்மை, இது வரவே வராது. அடுத்தது தெல்ல தெளிவாக, இது வரவே வராது. வெளிப்படைத்தன்மைனா என்ன? நெல்லிக்கனிக்கு நம்ம சொன்னது. அடுத்தது தெல்ல தெளிவாக. அடுத்தது எளிதில் மனதில் பதித்தல் அப்படிங்கிறது எதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம்? எளிதில் மனதில் பதித்தல் அப்படிங்கிறது எதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம்? பசுமரத்தாணிக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதே போல் இங்கே வந்து பாருங்க, தடையின்றி மிகுதியாய். அப்போ இதுதான் வந்து பொருத்தமாக வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம படித்தது ப்ளஸ் வந்து இங்கே நம்மளே வந்து இதுதான் கரெக்டாக வரும் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கிறதுலேயே கொஞ்சம் மாடிஃபை பண்ணியும் வந்து ஆன்சர் வரலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மரபு தொடர்லேருந்து எல்லா சந்தேகமும் போயிருக்கும். இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அதுவும் வந்து சந்தேகம் போயிருக்கும். கிட்டத்தட்ட 5 கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து இப்போ உங்கள் கையில் இருக்குது. இன்னொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.